Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் முப்பது. மருத்துவரிடம் போகலாம் என்று சொல்பவளை ஆழ்ந்து நோக்கியவன் என்ன சொல்லி சமாளிக்கலாம் என மனதில் நினைத்தவாறே அவளை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தான். ருத்ரா, ஏன் சிரிக்கிறீங்க என கேட்க, அம்மோ நமக்கு திருமணமாகி அஞ்சு வருஷம் தானே ஆயிருக்கு, அதுக்குள்ள ஏன் குழந்தை பெத்துக்கணும்னு கேக்குற? இன்னும் சில வருஷம் சந்தோஷமா இருந்துட்டு பெத்துக்கலாமே என அவள் மனதை கல்லாக்கி கொண்டு இந்த வார்த்தைகளை கூறினான். ஏனென்றால் சில காலமாகவே அவனுக்கும் தேஜுவை பார்த்து குழந்தையின் ஏக்கம் நன்றாகவே வரத் தொடங்கியது. அதனால் ரோஜாவின் மூலமாக குழந்தை பிறந்தால் நன்றாக இருக்குமே என்ற எண்ணமும் இருக்கவே செய்தது. ருத்ரா, ஏன் இப்படியெல்லாம் நினைக்கிறீங்க? குழந்தை பிறந்தா நம்ம சந்தோஷம் எங்கே போயிடும்? எப்போதும் போல சந்தோஷமா தானே இருப்போம் என அவள் கூற வருவதை காதில் வாங்காத தேவ், அம்மோ இந்த மாதம் ஒர்க் கொஞ்சம் குறைவா தான் இருக்கு, ஏதாவது ஃபாரின் ட்ரிப் போயிட்டு வரலாமா என அவன் கேட்க ரோஜா முதல் முறையாக அவனிடம் கோபமாக பேச ஆரம்பித்தாள். Don't you understand my feelings Rudra என தன்னுடைய ருத்ரனை பார்த்து கோபமாகவே பேசியிருந்தாள் ரோஜா. எனக்கு உன் உணர்ச்சிகள் புரியலன்னு நீ நினைக்கிறியா அம்மோ? என் உயிரே நீதானடி. ஒரு மருத்துவர் கிட்ட காமிக்கலாம் என சாதாரணமா கேக்குறியே. ஒரு மருத்துவர் என்ன ஒரு மருத்துவர் என்ன ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையே உனக்காக என்னால கட்ட முடியும். அசோக் உனக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொன்னதும் நான் அமைதியா இருக்கல. உன்னை கூட்டிக்கிட்டு பல நாடுகள் உல்லாசமா சுத்துறதுக்கு மட்டும் கூட்டிட்டு போகல. அங்க போன இடத்துல எல்லாம் உனக்கே தெரியாம உனக்கு மயக்க மருந்து கொடுத்து உன் உடலை இந்த உலகிலேயே மிகப்பெரிய மருத்துவங்களை வச்சு பரிசோதிச்சு பார்த்தோம். ஆனா எல்லா டாக்டர்ஸும் சொன்ன ஒரே வார்த்தை உனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லைங்கிறது தான். அப்படி இருக்க எப்படி நான் உன்னை பெண் மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போறது? அப்படியே கூட்டிட்டு போனாலும் உன் உன்கிட்ட உண்மையை சொல்லிட மாட்டாங்களா? உண்மை தெரிஞ்சா நீ எப்படி தாங்குவாமோ என தேவ் மனதிற்குள் நினைத்து புழுங்கிக் கொண்டே பிரம்மை பிடித்தவன் போல் ரோஜாவையே பார்த்து கொண்டிருக்க, இதை எதையும் அறியாத ரோஜா ருத்ரா என அழைத்து கொண்டே இருந்தாள். அவள் அழைத்ததில் சுய நினைவுக்கு வந்தவன், அம்மோ எதற்கும் காலமும் நேரமும் வரணும், எந்த காரணத்தை கொண்டும் சில சிறிது காலத்துக்கு இதை பத்தி என்கிட்ட பேசாத என முகத்தில் முகத்தை சற்று கடுமையாக வைத்துக் கொண்டு கூறினான். அவளை சற்று கோபமாக பேசியதில் அவன் மனம் வலித்த போதிலும் அவளை இப்போதைக்கு இதே போல் சற்று கோபமாக பேசினால் மட்டுமே இப்போதைக்கு தன் கோபப்பட்டதை நினைத்து குழந்தை விஷயத்தை மறப்பாள் என்று தேவ் அப்படி பேசியிருந்தான். என்னிடம் இப்படி எரிச்சலோடு பேசியது நீதானா என்பதை போல் ரோஜா தேவை ஆச்சரியமாக பார்த்தாள். குழந்தையை பற்றி பேச்சை மட்டும் ஏன் எடுக்கவே விட மாட்டேங்கிறீங்க ருத்ரா என நினைத்தவளுக்கு முதல் முறையாக அவன் எதையோ மறைப்பதைப் போல அவளுக்கு சந்தேகம் உதிர்க்க ஆரம்பித்தது.
தன் உயிரானவளிடம் முதல் முறையாக கோபப்பட்டதை நினைத்து இதயம் முழுவதும் வலி பரவ தொடங்கியது தேவிற்கு. இன்னும் அவனுக்கு என்ன பயம் என்றால், இப்போதைக்கு ஏதோ பேசி ரோஜாவை வாயை அடைத்து விட்டோம், இனி வரும் நாட்களில் எப்படி என் ரோஜாவை நான் சமாளிக்கப் போகிறேன் என்பதிலேயே இருந்தது அவன் நினைவு. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி அம்மோ, என் உயிர் கொண்டு உன் மூலமா மட்டுமே எனக்கு குழந்தை வருவதுன்னா வரட்டும், அது இல்லாம வேற எந்த வாய்ப்பு இருந்தாலும் அது எனக்கு தேவையில்லை. ஒருவேளை உண்மை தெரிஞ்சு நீயே வேற வாய்ப்பை பயன்படுத்த சொன்னாலும் சத்தியமா அந்த தவறை மட்டும் நான் செய்யவே மாட்டேன். ஏன்னா நான் உயிரே வச்சிருக்கோம், உன் ரத்தமும் என் உயிரும் கலந்தா மட்டுமே அது நம்ம குழந்தையாகும் என உறுதியோடு காரை ஓட்டி கொண்டிருந்தான் தேவ். அதற்கு பிறகு இருவரும் வீடு சேரும் வரையில் இருவரும் பேசிக்கொள்ளவே இல்லை. காரை வீட்டில் நிறுத்தியவன் ரோஜாவை நோக்க அவளும் சிறிது அசதியில் தூங்கியிருந்தாள். உதட்டில் சிறு புன்னகை ஒன்றை உதித்தவன் அவளை அப்படியே தன் கைகளில் ஏந்தி தன் அறையில் கொண்டு சென்று படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு அவனும் அருகில் படுத்து கண்ணமிக்காமல் பார்த்து கொண்டே இருந்தான். சிறிது நேரத்தில் அவளை இழுத்து தன் கை வளைவில் கொண்டு வந்து அவள் கையை எடுத்து அவன் நெஞ்சில் படுமாறு வைத்துவிட்டு அவளை இறுக அணைத்து கொண்டு, எனக்கு நீ மட்டும் போதும்டி என சொல்லிக்கொண்டே அப்படியே தூங்கி போனான். காலை ஏழு மணி அளவில் கண் விழித்த ரோஜாவின் கண்கள் இரும்பை போன்ற கைகள் தன்னை அரண் போல காத்திருக்கும் தேவைத்தான் கண்டது. அவன் அருகில் நெருக்கமாக சென்று அவனுக்கு தெரியாமல் நெற்றியில் மெதுவாக முத்தம் ஒன்றை பதித்துவிட்டு ரோஜா எழப்போக, இங்க யார் கொடுக்கறது என தேவ் கண்களை மூடிக்கொண்டு அவன் கையை எடுத்து இதழில் சுட்டி காட்ட அவன் தூங்குவதைப் போல் இதுவரை பாசாங்குதான் செய்திருக்கிறான் என அப்போதுதான் அறிந்தாள் ரோஜா. கொஞ்சம் கொஞ்சமாக நேற்று இரவு பேசியதெல்லாம் ரோஜாவிற்கு நினைவு வர அவனிடம் எதுவும் பேசாமல் எழுந்து சென்று விட்டாள். எப்பொழுதுமே காலையில் இருவருமே எழும்போது தன் முத்தத்தின் மூலம் தன் உணர்வுகளை பரிமாறிக்கொள்வதுதான் வழக்கம். ஆனால் இன்றோ அவள் அப்படி இல்லாமல் இருக்கவே தேவிற்கும் கோபம் கோபமும் வேதனையும் ஒன்று சேர வந்தது. போடி போ, எவ்வளவு நேரம் கிட்ட பேசாம இருக்கிறேன்னு பார்க்கலாம் என ஒரு கர்வ புன்னகையை உதிர்த்தான். சற்று நேரத்தில் குளித்துவிட்டு புடவை அணிந்து இன்று பூத்த புதுமலர் போல வந்தவள் நீர் சொட்டும் தன் நீண்ட கூந்தலை முன்பக்கமாக எடுத்து துவாலையை வைத்து துடைத்துக் கொண்டு இருந்தாள். அவளை பார்த்து கொண்டே படுக்கையிலிருந்து எழுந்தவன் அவள் அருகில் சென்று அவள் இடையில் புடவை லேசாக விலகி பளீரென்று தெரிந்த இடத்தில் கை கொண்டு அவளை அணைத்தவன் அவளின் முதுகில் முத்தம் ஒன்றை அழுத்தமாக பதிக்க அவன் மீசை முடி ரோஜாவிற்கு குறுகுறுப்பை ஏற்படுத்திய போதும் அமைதியாகவே நின்றாள். இதுவரை அவன் அப்படி செய்தாலே வெட்கப்பட்டு அவன் புறம் திரும்பி அவனை அணைத்துக் கொள்பவள் இன்று ஏனோ அப்படி இல்லாமல் இருக்க அவன் தன் மனதை கல்லாக்கி கொண்டு அவளிடமிருந்து விலகி கோபமாக குளியலறைக்குள் புகுந்து கொண்டான்.
அவன் குளித்துவிட்டு வெளியில் வரும்போது அங்கு ரோஜா இல்லை. இதுவரை அவன் கோட் சூட் அணிந்தால் அவள் தான் டை கட்டி விடுவாள். வழக்கமான நிகழ்வு மாறியிருக்க தன் கண்கள் சிவப்பேற கோபம் கொண்டவன் அப்படியே நின்று விட்டான். உணவு தட்டுடன் ரோஜா அறைக்குள் வந்து அமர அவளை பார்த்ததும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அவள் அருகில் சென்று, அம்மோ நான் ஆபீஸ் கிளம்புறேன், நீ எப்பவும் போல என் கூட வர்றியா என அவன் இழுக்க எப்படியும் தன்னுடன் வரமாட்டாள் என நினைத்தவன் அவளை கடந்து செல்ல முற்பட அவன் கையை ரோஜாவின் கைகள் பிடித்து நிறுத்தியது. அவள் அப்படி செய்ததுதான் தாவனம் தாமதம். அவளிடம் வேகமாக ஓடி வந்து அவள் மடியில் படுத்துக் கொண்டான் ருத்ரதேவன். அவன் செய்கையில் நன்றாகவே புரிந்தது நான் நடந்து கொண்டது எவ்வளவு பெரிய தவறு என்று ரோஜாவிற்கு. அவன் காதருகில் குறிந்து ருத்ரா என அழைக்க அவனிடம் எந்த பதிலும் இல்லை. அவன் தலையை லேசாக வருடிவிட்டவள் அவனை கடினப்பட்டு எழுப்பி தன் முகம் காணச் செய்தாள். கண்கள் சிவந்திருந்தவனை கண்டவளின் மனது சுக்குநூறாய் உடைந்தது. ஆனால் அவள் அப்போது எதுவும் பேசாமல் தான் எடுத்து வந்த உணவை அவனுக்கு ஊட்ட ஆரம்பித்தாள். தினமுமே அவள்தான் அவனுக்கு உணவு கொடுக்க வேண்டும், இல்லையெனில் அவன் சாப்பிடவே மாட்டான். ரோஜா தன் ருத்ரனை பற்றி நன்றாக அறிந்து வைத்ததால் தான் இன்று உணர்வுடன் அனை அறைக்கு வந்திருக்கிறாள். அவனும் எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் அவள் கொடுத்ததை சாப்பிட்டு விட்டு அவளுக்கு அவனும் ஊட்டத் தொடங்கினான். சாப்பிட்டு முடித்த இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்த வண்ணம் இருந்தனர். ரோஜா தான் முதலில் பேச ஆரம்பித்தாள். ருத்ரா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க என கேட்க, அம்மோ உனக்கு என் மேல என்ன கோபம் இருந்தாலும் நல்லா திட்டிடு, இல்லைன்னா நாலு அடி கூட அடிச்சுக்கோ, என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காதடி, அது என் உயிர் வர சென்று வலிக்குதுடி, எனக்கு ஒன்று விட்டா யாருமே இல்லடி, நீ என்கிட்ட பேசாம இருந்தா நான் கொஞ்சம் கொஞ்சமா என்னைய அழிச்சிட்டு ரோஜா என அவன் கூறி முடிக்க கூட இல்லை. ரோஜா அவன் நெஞ்சிலேயே சாய்ந்து அழ ஆரம்பித்தாள். இப்படியெல்லாம் பேசாத ருத்ரா, உனக்கு நான் இருக்கேன், நான் இருக்கேன் என தேம்பி தேம்பி அழுபவளின் கன்னத்தை தன் இரு கைகளாம் தாங்கியவன் அவளின் அன்பை அவள் உதட்டில் காண்பிக்க தொடங்கினான். அங்கே உன் அன்பு பெரியதா என் அன்பு பெரியதா என முத்தத்தால் ஒரு பட்டிமன்றமே நடத்தி கொண்டிருந்தனர் இருவரும். இறுதியாக அவள் மூச்சுக்காட்டிற்கு ஏங்க அப்போதுதான் அவளின் இதழை விட்டு தன்னுடைய இதழை பிரித்து எடுத்தான். இப்போது இருவர் முகத்திலும் சந்தோஷம் கூத்தாட அதே மகிழ்ச்சியுடன் கம்பெனியை நோக்கி இருவரும் சென்றனர். அந்த ஆள் உயர கட்டிடம் ஆர் ஆர் குரூப்ஸ் என பெயர் பொருத்தி பார்ப்போரின் கண்களை கவர்ந்தது. ரோஜாவை என்று திருமணம் செய்தானோ அப்போதே ஆர்டி என்று இருந்த தேவின் மருத்துவமனை, கல்லூரிகள், அனைத்து கம்பெனிகள் பெயர்களை ஆர் ஆர் என எல்லாவற்றிலும் மாற்றிவிட்டான். கம்பெனிக்குள் நுழைந்தவர்களுக்கு அனைவரும் ஒவ்வொருவராக மரியாதை செலுத்த அதை இவர்களும் மரியாதையோடு பெற்றுக்கொண்டனர். சிறிது நேரத்தில் அவர்கள் அவர்கள் அறைக்கு செல்ல தன் வேலையில் முழுகி போனார்கள். அப்போது ரோஜாவிடம் ஒரு கையெழுத்து வாங்குவதற்காக கீர்த்தி அறைக்குள் வர மும்புறமாக கணினியில் கவனம் செலுத்தியிருந்தாள்.
மே கமின் மேம் என கீர்த்தி கதவை தட்ட எஸ் கமின் என ரோஜா அழைத்திருந்தாள். ரோஜா கோபத்தோடு கீர்த்தியை தான் பார்த்து கொண்டிருந்தாள். மேம் எதுக்கு இப்படி என்ன கோவமா பாக்குறீங்க என கீர்த்தி கேட்க, யார்டி மேம்னு கூப்பிடுற, நான் உன் ஃப்ரெண்டு கீர்த்தி, விளையாட்டுக்கு கூட இப்படியெல்லாம் என்ன கூப்பிடாத என அவளிடம் செல்லமாக கோபித்துக் கொண்டாள் ரோஜா. ரோஜா ஏன் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிற, நான் விளையாட்டுக்கு தான் செஞ்சேன் என சமாதானப்படுத்தினாள் கீர்த்தி. அப்போது ரோஜாவின் வாடிய முகத்தை பார்க்க தவறவில்லை Keerthi. Roja, what's happening today? உன் முகத்துல ஏதோ ஒரு குழப்பம் குடிக்கொண்டது போல இருக்கே, இப்படியெல்லாம் நீ இதுவரைக்கும் இருந்ததே இல்லையே என அவள் வினவ, ஆமா கீர்த்தி, நான் நேத்துல இருந்து சிறிய குழப்பத்துலதான் இருக்கேன் என உண்மையை ஒத்துக்கொண்டாள் கீர்த்தியிடம். என்ன ரோஜா சொல்ற, புரியலையே என அவள் கேட்க இதுவரை நடந்ததை கூறினாள் ரோஜா. மருத்துவர் என்ற பேச்சை எடுத்தாலே ருத்ரனின் முகம் மாறிவிடுகிறது என ரோஜா சொல்ல கீர்த்தியும் வயிற்றை பிடித்துக் கொண்டு சிரிக்க சிரித்து கொண்டு இருந்தாள். கீர்த்தி ஏன் இப்படி சிரிக்கிறாள் என ரோஜாவுக்கு புரியவே இல்லை. ஸ்டாப் it now கீர்த்தி, எதுக்காக இப்படி சிரிக்கிற என ரோஜா கேட்க, ஹே ரோஸ், கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காடி, தேவண்ணா உன் கூட இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்க ஆசைப்படுறாரு, இதுல என்ன தவறு இருக்கு என கீர்த்தி கேட்க, உனக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல கீர்த்தி, எனக்கு ருத்ரா தான் எல்லாமேன்னு. ருத்ரா கிட்ட நான் நேத்துல இருந்து மருத்துவரை பார்க்கணும்னு பிடிவாதம் பிடிக்கிறதுக்கு முக்கிய காரணமே ருத்ரன் தான். ஆமா ருத்ரன் மட்டும்தான். நேத்து உன் வீட்டுக்கு வர்றதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி சாதாரணமா குழந்தைய பற்றி பேசிட்டு இருந்த வேளையில ருத்ரன் பல வருஷம் கழிச்சு அழுதாரு, அதை நான் பார்த்தேன் என அவள் அழுது கொண்டே கீர்த்தியிடம் ரோஜா கூற, கீர்த்திக்கு இப்போதுதான் அந்த விஷயத்தின் வீரியமே புரிய ஆரம்பித்தது. ஒவ்வொரு பெண்ணும் தாய்மை அடைந்தால் தானே அவள் வாழ்க்கை முழுமை பெறும். அந்த ஆசை எனக்கும் இருக்கக்கூடாதா கீர்த்தி? எனக்கு என் ருத்ரனின் உருவத்தை கொண்டு என் ருத்ரனோட உயிரை சுமக்கணும் என ஆசை எனக்கும் ஆசை இருப்பதுல தவறு என்ன இருக்கு? ஆனா ஏனோ ரெண்டு வருஷமா குழந்தைய பற்றி பேசி எடுத்தாலே வேற ஏதாவது பேசி என் வாயை அடைச்சிடுறா ருத்ரா. நேத்து இன்னொன்னும் நடந்துச்சு கீர்த்தி. இதுவரை திருமணமான நாள்ல இருந்து ஒரு வார்த்தை கூட என்னை கணிந்து கடிந்து கொள்ளாதவரு நேத்து முதல் முறையா என்கிட்ட குழந்தைய பற்றி பேசினதுக்காக கொஞ்சம் கோவப்படவே செஞ்சாரு என நேத்து நடந்த அனைத்தையும் கீர்த்தியிடம் கூற, என்ன தேவண்ணா உன்கிட்ட கோவப்பட்டாரா என கீர்த்தியே ஒரு நிமிடம் அதிர்ச்சியாகத்தான் செய்தாள். எனக்கு என் ருத்ரனை பத்தி தெரியும் கீர்த்தி, அவருக்கும் குழந்தை ஆசை இல்லாம இல்ல, ஆனா எதுக்கோ அவர் பயப்படுறாரு, அது ஏன்னு தான் எனக்கு தெரியல என ரோஜா பேசி முடிக்க கீர்த்தி அவளை ஆதரவாக அணைத்து கொண்டவள், நானும் தீரனும் அண்ணா கிட்ட அதை பத்தி பேசுறோம், நீ எதையும் நினைச்சு வருந்தாதே என ஆறுதல் கூறினாள். அந்த சமயம் கதவை தட்டி கொண்டு பணியாள் ஒருவன் உள்ளே வந்து ரோஜாவையும் கீர்த்தியையும் மீட்டிங் ஹாலிற்கு தேவ் அழைத்ததாக கூறி சென்றான்.
மீட்டிங் ஹாலிற்குள் கம்பெனியில் முக்கியமான மேனேஜர்கள் இருபதுக்கும் மேற்பட்டோர் அமைந்து அமர்ந்திருக்க அங்கே அனைவரின் முன்னிலையிலும் கம்பீரமாக அமர்ந்திருந்தான் ருத்ரதேவன். அப்போது பேசிய தேவ் பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள ஒரு ப்ராஜெக்டை பற்றி அனைவருக்கும் விளக்கி கொண்டு இருந்தான். இது நம்ம கம்பெனிக்கு முக்கியமான ப்ராஜெக்ட். பல கம்பெனிகள் இந்த ப்ராஜெக்டை மூன்று மாதத்துல செஞ்சு தர முடியாதுன்னு சொல்லிய ப்ராஜெக்ட் இது. இத நாம இதை செஞ்சு முடிச்சா பல கோடி லாபம் வருவதும் இல்லாம நம்ம கம்பெனியோட பேரும் உயர்ந்து நிற்கும். நான் வேறொரு ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகி இருக்கிறதுனால இப்போ என்னால இந்த ப்ராஜெக்டை கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப முக்கியமானது. இதை எனக்கு மூணு மாதத்துக்குள்ள உங்களால யாருக்கு முடிச்சு தர முடியும் என தேவ் கேட்க அந்த ப்ராஜெக்ட் மிகவும் கடுமையானது என்பதால் அங்கு இருப்பவர்களோ யோசிக்க தொடங்கினர். மூன்று மாதத்திற்குள் முடிப்பதற்கு சாத்தியமே இல்லை என்று ஒவ்வொருவராக பின்வாங்க தொடங்கினர். ஏனென்றால் அந்த ப்ராஜெக்ட் அவ்வளவு கடுமையானதாக இருந்தது. அப்போது ரோஜா சற்று நேர யோசனைக்கு பின் முதல் ஆளாக எழுந்து நின்றவள், இதை நான் முடிச்சு தரேன் என தேவின் கம்பீரத்திற்கு சற்றும் குறைவில்லாமல் எழுந்து பதில் சொல்ல அதை கேட்டு அனைவரும் ஆச்சரிய ஆச்சரியத்தில் கை தட்ட தொடங்கினர். தேவே ஒரு நிமிடம் அவள் பதிலில் அசந்துதான் போனான். பல வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் மேனேஜர்களும் தன் கம்பெனியின் ஷேர் ஹோல்டர்ஸுமே இந்த ப்ராஜெக்ட் எடுக்க யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் ரோஜா தனியாளாக இதை நான் முடித்து தருகிறேன் என சொல்லும் போது ஒரு நிமிடம் தேவே ரோஜாவை நினைத்து அதிசயத்தான். ஓகே அம்மு, நீ அந்த ப்ராஜெக்டை செஞ்சு முடி என கூறியிருந்தான் தேவ். அனைவரும் அவளுக்கு வாழ்த்து கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு சென்றனர். அப்போது கீர்த்தியும் ரோஜாவும் அங்கே இருக்க அவர்கள் அருகில் வந்த தேவ், அம்மு இந்த ப்ராஜெக்டை செய்வேங்கிறதுல உரிய உறுதியாதான் இருக்கியா என அவன் சந்தேகமாக கேட்க, ஆமா ருத்ரா, நான் உறுதியாதான் இருக்கேன் என அவள் பதிலளித்தாள். நல்லா யோசிச்சுக்கோ அம்மு, இந்த வேலையில நிறைய கஷ்டங்களும் இருக்கு, உனக்கு வேணும்னா நானும் சேர்ந்து உதவட்டுமா என தேவ் அவளை நினைத்து சற்று கவலை கொண்டு அப்படி கேட்டிருக்க, இல்ல ருத்ரா, இந்த வேலையை நானே செய்யறேன், எனக்கு ஏதோ ஆசையாவும் ஆர்வமும் ஆர்வமாகவும் இருக்கு என ரோஜா சொல்ல, வேலையில் தன்னை இவ்வளவு ஈடுபடுத்திக் கொள்கிறாளே என சற்று மகிழ்ச்சி கொள்ளவே செய்தான் ரோஜாவின் ருத்ரன். அம்மு, ஒரு சந்தோஷமான விஷயம், உலகத்திலேயே நம்பர் ஒன் சிறந்த தொழிலதிபர் விருது இந்த வருஷம் நமக்கு கிடைக்க போகுது. அதுக்காக ஜெர்மனிக்கு இன்னும் ஒரு வாரத்துல கிளம்ப போறோம், தயாரா இரு என அவளை பார்த்து கண்ணடித்து கொண்டே கூற, இதை பார்த்து விட்ட கீர்த்தியோ, அண்ணா நான் வேணும்னா வெளியே இருக்கவா என கிண்டல் செய்ய அதை சத்தமாக சிரித்திருந்தான் தேவ். கீர்த்தி, இன்னொரு விஷயம், இந்த விருது வழங்கும் விழாவுக்கு நீயும் தீரனும் கண்டிப்பா வரணும், அதுக்கான ஏற்பாடுகளை நான் பாத்துக்கிறேன் என கூற கீர்த்தியும் தேவ் சொன்ன விஷயத்தில் மகிழ்ச்சி அடைந்தாள்.
அப்போது ஒரு வேலை இருப்பதாக கூறி கீர்த்தி அவ்விடத்தை விட்டு அந்த அறையை விட்டு வெளியே சென்றாள். யாரும் இல்லாத அந்த அறையில் தன் காதல் மனைவியை தன் அன்பால் தழுவிக்கொண்டான் தேவ். ரோஜாவும் அவனை காதலோடு அரவணைத்துக் கொண்டாள். ஜெர்மனியில் ஒரு வாரம் தங்க போறாமோ, அந்த ஒரு வாரமும் உன் ருத்ரனை எப்படியெல்லாம் பார்த்துக்கணும்னு உனக்கே நல்லா தெரியும் என அவன் ஒரு மார்க்கமாக அவளை பார்த்து புன்னகைத்து கொண்டே சொல்ல, தேவன் சந்தோஷமான மனநிலையிலிருந்து வரும் வார்த்தைகளை ரசித்த ரோஜா அவன் மார்பிலேயே தலை சாய்த்து கொண்டு சரி ருத்ரா என சினுங்கிக் கொண்டே பதிலளித்தாள். ஜெர்மனியில் வைத்து விதி விளையாடப் போகிறது என்று தெரியாமல் இருவரும் தங்களின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டே இருந்தனர். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.